அம்மா அந்த பணம் கொடு. வைக்கிறேன். மாயவரம்மா உங்களுக்கு? அப்படியே அப்படியே அங்கே நின்னுங்கண்ணே. எல்லாம் சேர்த்து சாப்பிடக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. தனித்தனியாக தான் இங்கே சாப்பிட்ணும். இந்த இடம் அப்படி தான் சத்தமாக இருக்குமே தவிர சாப்பாடு சுத்தமாக இருக்கும். ஸ்டூடெண்ட் பிள்ளை உள்ளே வந்துருங்கம்மா. ஸ்டூடெண்ட் பிள்ளைங்க உள்ளே வந்துருங்க. மோர் வாங்கிட்டுனா திரும்பி சாப்பாடு கிடையாது. அது சொல்லு. அம்மா அம்மா அவங்க வர சொல்லுமா, அவங்களுக்கு தான் கொடுப்போம்.
மோர் முன்னாடியே கேட்டீங்களே ஏன்?
கால் முடியாதவரா? வெக்க போகிறவங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க. அது முன்னாடியே நாங்கள் தரோம்.
நான் தரேன்னு சொன்னேன்னா வரலையேன்னு கேட்டேன், வேற ஒண்ணும் இல்லை.
இந்தா வைக்கிறேம்மா, நான் வைக்கிறேம்மா, நான் வைக்கிறேன்.
என்னட்ட சரியான ரீசன் சொன்னாதான் நான் அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு கொடுக்க முடியும்.
தள்ளி வைங்க.
எல்லாரும் என்ன பண்றாங்க தெரியுமா? நல்லா இருக்கிறவங்களாம் முன்னாடியே நான் அவங்களுக்கு முன்னாடியே கொடுத்துறது வேணும்.
சாப்பாடு போதுமா?
போதும்.
தட்டை தள்ளி வைங்க, நான் வைக்கிறேன்.
சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் கை கழுவணும், சரிங்களா? இனிமே வந்தீங்கன்னா அந்த மாதிரி சொல்லுவேன்.
தூக்குங்கண்ணா, அப்படியே தூக்கி பிடிங்க. ஆ வைங்க. சாப்பாடு போதுமா?
ஸ்டூடெண்ட் சாப்பிட்டீங்களா?
சாப்பாடை காமிங்கம்மா. தட்டை தனிச்சு காமிங்க, தட்டை தனிச்சு காமிங்கண்ணா. சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க.
அந்த மோரெல்லாம் குடியம்மா.
சாதத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. கட்டை மேலே வச்சு அழுத்தி சாப்பிடாதீங்கண்ணா. கம்பி மேலே என்ன கையெடுங்கண்ணா. வெள்ளை சட்டை 40,000 ரூபா இப்போ செலவு பண்ணியிருக்கிறதுக்கு.
மோர் மோர் கொஞ்சம் ரசம் ஊத்திங்க.
அப்படி ஊற்ற மாட்டாங்கம்மான்னு சொல்கிறாங்க.
மேலேயே வச்சு சாப்பிடக்கூடாது. நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு சொல்லுவேன்.